சனிக்கிழமை என்பதால் தம்பிக்கு ஸ்கூல் லீவு, ஹஸ்பண்ட் லேட்டாக தான் வேலைக்கு போவாங்க. அதனால லேட்டாக தான் ஒலை வச்சேன் மத்தியான சாப்பாட்டுக்கு. ஒலை வைக்கிற வரைக்கும் சொல்லலை, ஒலை வச்சு 5வது நிமிஷம் எனக்கு சாப்பாடு வேண்டாம் அப்படின்ட்டாங்க மத்தியானத்துக்கு. நான் இதோட 3வது நாள் இதே மாதிரி பண்ணுறாங்க. நானும் 3 நாளாக பழையது குடிச்சிட்டு இருக்கேன். அந்த சாதம் மிஞ்சி போய் மிஞ்சி போய் பிடிச்சி பேசி விட்டேன். அம்மா தாயே, நான் காலை சாப்பாட்டுக்கு அந்த மத்தியானத்துக்குள்ள சோத்தை கஞ்சா குடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்ட்டு கருணக்கிழங்கு வறுத்த மத்தியானத்துக்கு அதையும் கஞ்சி அப்புறம் மிளகா வடவம்லாம் வறுத்து கொடுத்தா அதை காலைல சாப்பிட்டாங்க. இதன்குட்டி அதை அவங்க அப்பா சாப்பிட்றத கஞ்சை பார்த்துட்டு ஆசைப்பட்டு எனக்கும் கஞ்சி தான் வேணும்ன்ட்டு இவங்க 2 பேரும் கஞ்சி குடிக்கிறத பார்த்துட்டு அந்த மிளகா வடவம்லாம் பார்த்துட்டு எனக்கும் குடிக்கணும்னு ஆசையாயிட்டு காலை சாப்பாடு கஞ்சி 3 பேருக்குமே. மத்தியானம் வடித்த சோறு எல்லாம் காலி ஆகிட்டு கருணக்கிழங்கும் காலி ஆகிட்டு மத்தியானம் நாங்கள் எங்களுக்கு ஏதாவது செஞ்சுக்கணும் எனக்கும் தம்பிக்கும். தம்பி இப்போ ஸ்கூல் போயிடுறதுனால எனக்கு டைம் நிறையா இருக்க மாதிரி இருக்குது. எப்போ பார்த்தாலும் ஃபோன் நோண்டுற மாதிரி தான் இருக்குது. அதனால எதையாவது ஒன்று கற்றுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ டைம் ஸ்பெண்ட் பண்ணுறேன். அதில் தான் ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரம் படிக்கிறது, அப்படியே டைம் போயிடுது. இப்போ கரெக்டாக இருக்குது டைம் எல்லாத்துக்கும்.